வணக்கம் சொந்தங்களே, ரெண்டல் ப்ராப்பர்ட்டி மாதிரி வீடு நீங்கள் தொலாவிட்டு இருக்கீங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ரெண்டு போர்ஷன் டூ பிஹெச்கே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் three B H K duplex house ground ஃப்ளோர்லேயும் plan பண்ணி இந்த வீடு டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோவை சரவணம்பட்டி கரட்டுமேட்டில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு நமக்கு வாஸ்து பிரகாரமாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. D T C P approved, building plan approved, borewell வசதியும் இருக்குங்க. வங்கி சேவை வசதியும் செய்து தரப்படுங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டி மாதிரி பார்க்குறவங்களுக்கு இது நல்ல அருமையான ஒரு அசட்டுங்க. இதோட மொத்த விலை ஒரு கோடியே நாற்பது லட்சம் கேட்குறாங்க. சிறிது விலை அனுசரிக்கப்படும். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் எப்போவுமே போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.